வணக்கம். விருது வாங்க dmk mp jegathrachagan அவர்கள் மேடைக்கு வந்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் ஆளும் திமுக தொடங்கி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆவதையொட்டி பவள விழா, அண்ணா பிறந்தநாள், பெரியார் பிறந்தநாள் ஆகிய முப்பெரும் விழா இன்று நடைபெற்றது. சென்னை நந்தனம் ஒய்எம்சி மைதானத்தில் இன்று மாலை தொடங்கிய இந்த விழா மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த முப்பெரும் விழாவிற்கு திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் அவர்கள் தலைமை தாங்கினார். திமுக தலைவரும் முதலமைச்சருமான mk Stalin அவர்கள் முன்னிலை வகித்தார். மிகவும் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த திமுகவின் முப்பெரும் விழாவில் ஆயிரக்கணக்கான திமுக தொண்டர்கள் பங்கேற்றனர். முக்கியமாக விழா தொடங்கியதும் மறைந்த திமுக தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கலைஞர் கருணாநிதி அவர்கள் மேடையில் அமர்ந்திருப்பது போல ஏஐ தொழில்நுட்பம் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இரு பெரிய இருக்கைகளில் கலைஞர் கருணாநிதி மற்றும் முதலமைச்சர் mk Stalin ஆகியோர் அமர்ந்திருப்பது போல ஏஐ மூலம் காட்சி அமைப்பு செய்யப்பட்டிருந்தது. இது மட்டுமின்றி dmk pavala விழாவை முன்னிட்டு ஏஐ தொழில்நுட்பம் மூலம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வாழ்த்து தெரிவித்து உரையாற்றுவது போல ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்போது திமுகவை ஆட்சியில் கம்பீரமாக stalin அமர வைத்துள்ளதாகவும், stalin என்றாலே உழைப்பு உழைப்பு உழைப்புதான் என்றும், கழக பணியில் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக அயராது உழைப்பவர் என ஏஐ தொழில்நுட்பம் மூலம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் உரையாற்றுவது போல ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முப்பெரும் விழாவில் கலைஞர் கருணாநிதியின் குரல் ஏஐ தொழில்நுட்பத்தில் ஒலித்ததை கேட்டதும் அங்கிருந்த தொண்டர்கள் நிகழ்ச்சியடைந்தனர். இதற்கிடையே இந்த முப்பெரும் விழாவில் திமுகவின் விருதுகள், தொண்டர்களுக்கான பணமதிப்புகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வழங்கினார். அப்போது கலைஞர் கருணாநிதி அவர்களது விருது dmk mp jegathrachagan அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அப்போது ஜெகத்ரட்சகன் அவர்கள் மேடையேறி வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களிடத்தில் விருது வாங்கும் சமயத்தில் நடந்த நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது ஜெகத்ரட்சகன் அவர்கள் அருகில் வந்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவரிடம் மிகவும் சகஜமாகவும் கலகலப்பாகவும் பேசிக் கொண்டிருந்தார். இருவரும் மேடையிலேயே சிறிது நேரம் சிரித்தபடி கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்தது அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் விருதுடன் சேர்த்து ஊக்கத்தொகைக்கான செக்கையும் ஜெகத்ரட்சகன் அவர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்தார். அப்போது அவரிடம் கொடுப்பது போல டக்கென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் எடுத்துக்கொண்டார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரையும் சிரிப்பலையில் ஆழ்த்தியது. இதனைத் தொடர்ந்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெகத்ரட்சகன் அவர்களிடம் சிரித்தவாறு கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்தார். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. திமுகவின் தலைவர் தமிழகத்தின் முதலமைச்சர் என்ற உயரிய பதவிகளில் இருந்தாலும் எப்போதும் தனக்கு கீழ் செயல்படுபவர்களையும் தனக்கு நிகராக மதித்து அவர்களிடம் எளிமையாகவும் சகஜமாகவும் பழகி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.